வணக்கம், என் பெயர் பாக்கியலெச்மி. நான் திருச்சியில் இருக்கின்றேன். என் பதிவு எண் நானூற்றி தொண்ணூற்றி ஒன்று. துன்பங்கள் நீ நீக்கும் ஒரு சொல், துயரங்கள் நீக்கும் ஒரு சொல், மன அமைதி தரும் ஒரு சொல், அதுதான் ஸ்ரீராமஜெயம். நான் இன்று ராமர் பாடல் பாடப் போகிறேன். ராமன் எத்தனை ராமனடி பாடல். ராமன் எத்தனை ராமனடி, ராமன் எத்தனை ராமனடி, ராமன் எத்தனை ராமனடி, அவர் நல்லவர் வணங்கும் தேவனடி, தேவன் ராமன் எத்தனை ராமனடி, அவர் நல்லவர் வணங்கும் தேவனடி, ராமன் எத்தனை ராமனடி. கல்யாண கோலம் கொண்ட ரா கல்யாண ராமன், கல்யாண கோலம் கொண்ட கல்யாண ராமன், காதலித்த தெய்வம் வந்த சீதாராமன், அரசாள வந்த மன்னன் ராஜா மன்னன், அரசாள வந்த மன்னன் ராஜா ராமன், அலங்கார ரூபன் வந்த சுந்தர ராமன், ராமன் ராமன் எத்தனை ராமனடி, ராமன் எத்தனை ராமனடி. தாயே என் தெய்வம் என்ற கோசல ராமன், தாயே என் தெய்வம் என்ற கோசல ராமன், தந்தை மீது பாசம் கொண்ட தசரத ராமன், வீரம் என்னும் வில்லை ஏந்தும் கோதண்ட ராமன், வீரம் என்னும் வில்லை ஏந்தும் கோதண்ட ராமன், வெற்றி என்னும் போர் முடிக்கும் வெற்றி என்னும் போர் முடிக்கும் ஸ்ரீ ஜெயராமன், ராமன் ராமன் எத்தனை ராமனடி, அவர் நல்லவர் வணங்கும் தேவனடி, தேவன் ராமன் எத்தனை ராமனடி. வம்சத்திற்கொருவன் ரகுராமன், வம்சத்திற்கொருவன் ரகுராமன், மதங்களை இணைப்பவன் சிவராமன், வம்சத்திற்கொருவன் ரகுராமன். மதங்களை இணைப்பவன் சிவராமன். மூர்த்திக்கொருவன் ஸ்ரீராமன், முடிவில் ஆதவன் அனந்தராமன். மூர்த்திக்கொருவன் ஸ்ரீராமன், முடிவில் ஆதவன் அனந்தராமன். ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம், ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம். நம்பிய மே நம்பிய பேருக்கு ஏது பயம்? ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம், நம்பிய பேருக்கு ஏது பயம்? ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம், ராமனின் கைகளில் நான் அபயம். ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம், ராமன் கைகளில் நான் அபயம். ராம் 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 ராம்.